இரண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார். எம்பெருமானை அனுபவிப்பதற்கு இன்றியமையாத சாமக்கிரிகள் என்று சொல்லப்படுவது பரபக்தி, பரஜானம், பரமபக்தி என்கிற பிரேமதசா விசேஷங்கள் மூன்று. இதற்குள்ளே எம்பெருமானை சாட்சாத்கரிக்க வேண்டும் என்பது அந்த ஆவலே பரபக்தின்னு சொல்லப்படுறது. அவனை சாட்சாத்கரித்தல் பரஜானம். மேன்மேலும் அவனை இடைவிடாமல் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்வது பரமபக்தி. அல்லது எம்பெருமானோடு கூடின பொழுது சுகித்திருக்கும்படியாகவும் பிரிந்த பொழுது துக்கித்திருக்கும்படியாகவும் இருப்பது பரபக்தி. பகவானுடைய பூர்ண சாட்சாத்காரம் பரஜானம். அவனுடைய அனுபவம் பெறாவிட்டால் நீரை விட்டு பிரிந்த மீன் போலே மூச்சு அடங்கும்படி இருக்கைதான் பரமபக்தி என்று நம் பூர்வாச்சாரியார்கள் நிர்வகித்து வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பரபக்தி முதலிய இந்த மூன்றும் முதலாழ்வார்கள் மூவருக்கும் தனித்தனியே குறைவில்லாமல் உண்டாயிருந்தது. ஓரோர் ஒருவருக்கு ஒவ்வொன்றும் தலையெடுத்து மற்றவை அதுக்குள்ளே அடங்கி இருந்தது. பொய்கை ஆழ்வாருக்கு பார்த்தால் பரஜான பரமபக்திகள் சாயை மாத்திரம் தோன்றி பரபக்தியே விஞ்சி இருந்தது. பூதத்தாழ்வாருக்கோ பரபக்தி முற்றி பரிபக்குவமாகி மேலே பரமபக்தி தோன்ற காரணமான பரஞானமே விஞ்சி இருந்தது. பேயாழ்வாருக்கு பரமபக்தியே விஞ்சி பரபக்தி பரஞானம் ரெண்டுமே அதற்குள்ளே மறைந்து இருந்தது. இப்படி இந்த மூவருடைய அருளி செயல்களிலிருந்து இந்த நிலைமைகளை நம் பூர்வர்கள் கண்டறிந்து நன்னாக வகுத்தருளியிருக்கிறார்கள். இந்த பூதத்தாழ்வார் ஐப்பசியிலே பொய்கையாழ்வாருக்கு அடுத்து தோன்றியிருக்கக்கூடிய நாளிலே, திருவோணத்திற்கு அடுத்து வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்திலே கடல்மல்லை என்கிற திவ்ய தேசத்திலே அவதரித்தவர் ஆவார். ஆக இந்த பூதத்தாழ்வாரை வணங்கினால் பிறப்பதும் இறப்பதும் என்று சொல்லக்கூடிய சம்சாரம் தொலைந்து மோட்சம் சித்தமாக இருப்பதால் அவரை வணங்கினேன் என்று சொல்றார் தனியனிலே. என் பிறவி தீர இறைஞ்சினேன் இன்னமுதா அன்பே தகழி அளித்தானே, சீதத்தார் முத்துக்கள் சேரும், நல்ல கீர்த்தி சேரப்பற்ற குளிர்ச்சி பொருந்திய முத்துக்கள் சேர்ந்துள்ள திருக்கடல் மல்லை என்கிற திவ்ய தேசத்திலே திருவவதாரம் செய்த பூதத்தாழ்வாருடைய பொன்போல் அழகிய திருவடிகளை எனது பிறவித்துயர் நீங்கும்படிக்கு வணங்கினேன் என்ன இவருடைய தனியன் தொடங்குகிறது.
தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா என்று முதல் பாசுரமாக இரண்டாம் திருவந்தாதியிலே ஞானத்தமிழ் புரிந்த நான் விளக்கேற்றினேன், ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் என்று சொல்றார். பகவத் விஷய ஞானத்தை தரக்கூடியதான திராவிட பாஷா ரூபமான திருவந்தாதி பிரபந்தத்தை இந்த லோகத்தாருக்கு விரும்பி வெளியிட்ட அடியேன் ஞானத்தமிழ் புரிந்த நான் அன்பே தகழியாக. பரபக்தியின் ஆரம்ப தசையான அன்பு ஸ்நேகமே தகழியாக, ஆர்வமே நெய்யாக, அந்த ஸ்நேகம் மூலமாக பிறந்த அபினிவேசமே நெய்யாகவும் இன்புருகு சிந்தை இடுத்திரியாக. பகவத் விஷயத்தின் இனிமையாலே நீர்ப்பண்டமாக உருகக்கூடிய மனமானது விளக்குக்கு இடப்படுகிற திரியாகவும் கொண்டு நண்புருகி ஆத்மாவும் உருகப்பெற்று நாரணருக்கு ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஞானச்சுடர் விளக்கேற்றினேன், பரஞானமாகிற பிரகாசமான தீபத்தை ஏற்றினேன் என்று தொடங்குகிறார். இப்படி மேற்கொண்டு ஆழ்வார் சொல்றார், சர்வசேஷியான ஸ்ரீபதியின் திருநாமங்களையும் இதை காட்டிலும் வேறான குணங்களை சொல்லும் திருநாமங்களையும் ஞானத்தால் நன்னாக அறிந்து பக்தியால் சொன்னால் நமக்கு பந்துவாய் கைங்கரியம் செய்வோரான நித்தியசூரிகளுக்கு சமமாய் நம்மையும் அவன் ஸ்ரீவைகுண்டத்திலே சேர்ப்பிப்பான் என்ன அடுத்த பாசுரத்திலே காட்டிக் கொடுக்கிறார். மேற்கொண்டும் சொல்றார், என் மனதை நகரமாக செய்து பிரகாசிக்கும் மாணிக்க வைரங்களான என் எல்லையில்லாத அன்பையே சேகரித்து ஸ்நேகம் என்று சொல்லக்கூடிய முத்தை நேர்த்தியான மலராய் சமர்ப்பித்து ஒப்பில்லாத அழகிய தாமரை பூவை ஏந்தி கொண்டு பிராட்டியை அந்த திருமேனியிலே வலது திருமார்பிலே வைத்துக் கொண்டவனுடைய திருவடிகளை பணிந்தேன் என்றும் பணிந்தேன் என்று சொல்றார். வயது முதிர்ந்து ஆவி மெலிந்து சரீரமெங்கும் கோழை பரவி நின்று கழுத்தில் அடங்கும்படி இழுத்துக்கொண்டு அடைப்பதற்கு முன்னமே அந்த லட்சுமிநாதனுடைய திருவடிகளை நினைக்க கடவீர். விஷய சுகங்கள் அத்தனையும் அற்பம் என்றும் அறிந்து அந்த அறிவின் பிரயோஜனமான தியாகத்தை செய்யாத நாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சுகானுபவத்தால் தான் லாபம் என்ன? அதனால் இப்பொழுதே இந்த க்ஷணத்திலேயே லட்சுமிபதியான அவனுடைய திருவடிகளையே நினைக்க கடவீர். அதுவே நமக்கு உபாயம், அதுவே அத்தனையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாய் இருக்கக்கூடியது என்றே காட்டிக் கொடுக்கிறார். மேலும் சொல்றார், உன் நீண்டு அழகியதான தோள்களை காண உன்னையே நான் தியானித்திருப்பேன். இப்படி நினைப்பவர்கள் ஒரு விதமான பிறப்பையும் அடைய மாட்டார்கள்.
ஓரிடத்திலே பிறந்தோ இல்லை பிறந்து அடையும் பெரிய சுகங்களையும் உன்னை தொழுபவர்கள் ஒரு நாளும் பொருட்படுத்தவே மாட்டார்கள். உன்னை தியானிப்பது, உன்னை காண்பதையே பெரிதாக எண்ணுவார்கள். முதலாழ்வார் பொய்கை ஆழ்வாரைப் போல இவரும் சொல்றார், அவனுடைய பாத கமலங்களை யார் தொழுவரோ அவருடைய சரணங்களை தொழுவதே எனக்கு அழகு. என் கைகள் பண்ணின சிறப்பே அதுதான். கைகள் அவனை தொழுவதே ஏற்றம்னு சொல்லல, அவனை தொழுதவர்களான அடியார்களை தொழுவதே ஏற்றம் என்றும் காட்டிக் கொடுக்கிறார். திருமாலிருஞ்சோலை திருமலை என்கிற இந்த தேசத்திலே நீ எழுந்தருளி இருந்து உகந்தருளின திருப்பதிகள் என்று எண்ணுவது போலே என் மனதும் நீ உகந்து பள்ளி கொள்ளும் திருக்கோயில் என்றே எண்ண வேண்டும், இதையே வேண்டி நின்று கொண்டிருக்கிறேன் என்றே சொல்றார். பொய்கை ஆழ்வாரைப் போலே இவரும் திருவேங்கடத்தை எம்பெருமானிடத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டு 26வது பாசுரத்திலே சொல்றார். மனத்துள்ளான் வேங்கடத்தான் மாகடலான் மத்தும் நினைப்பரிய நீளரங்கத்துள்ளான். அதாவது கணக்கில்லாத வைதிக புருஷர்கள் யாராலும் தேவர்கள் தேவனென்று பிரசித்தமாக சொல்லப்பட்டு நிற்கக்கூடியவன், தேவாதி தேவன் என்று சொல்லப்படுபவன், பரந்த திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருப்பவன், அவன்தான் முன்னொரு காலத்திலே, அதாவது கிருஷ்ணனாய் அவதரித்த பொழுது மாவாய் பிளந்தவன், குதிரை உரு கொண்டு வந்த கேசியின் வாயை கீண்ட சிறுபிள்ளையானவன். இப்படி அந்த அவதார காலத்திலே இல்லாமல் போனவர்கள் அவர்களுடைய துக்கத்தையும் நிவர்த்தி செய்வதற்காக பின்னானவர்களுக்கும் அந்த சேவையை கொடுக்க வேண்டும் என்பதனாலே பின்னும் நினைப்பதற்கும் அருமையான போக்கியதை மிக்கிருந்துள்ள கோயிலிலே பள்ளி கொள்பவனுமாகி நீள் அரங்கத்தான் என்ற அரங்கத்திலேயும் திருமலையிலே சர்வ சுலபனாய்க் கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடியவன்தான் இப்பொழுது என் மனசிலே நித்தியவாசம் பண்ணான் என்றான் என்று சொல்றார். இப்படி அத்தனை திவ்ய தேசத்திலும் வந்து உகந்து எழுந்தருளி இருப்பது கிடந்ததோர் கிடையழகு என்னும் நின்ன அழகையும் காட்டிக்கொண்டு இருப்பது எதற்காக என்று பார்த்தால் மனத்துள்ளான், என் மனத்திலே வருவதற்காகவே இதையெல்லாம் செய்தான் என்றே சொல்றார் ஆழ்வார்.
எம்பெருமானையே கண்டேன் என்றே காட்டிக் கொடுக்கிறார். உன் திருமேனியை கனவில் கண்டது போல் கண்டேன். அந்த கனவில் உன் திருக்கையில் விளங்கும் சுடர் திரு சக்கரத்தை கண்டேன். ஆத்மாவுடன் கூடியும் துக்கத்தை விளைவிப்பதுமான புண்ணிய பாபங்கள் இரண்டையும் துரத்திவிட்டு பின்னும் திரும்பி வர கடவதாக செய்யும் வாசனையை போக்கடிக்கக்கூடியதான உன்னுடைய சக்தியையும் நான் கண்டேன் என்றே சொல்றார். கனவிலும் எம்பெருமானையே கண்டேன் கண்டேன்னு மிகுந்த உகப்போடே காட்டிக் கொடுக்கிறார். அமிர்தமென்னும் தேன் என்றும் சக்கரபாணி என்னும் தேவர்களுக்கு அமிர்தத்தை பகிர்ந்து கொடுத்தவன் என்றும் வேதங்களிலே சொல்லப்படுகின்ற அந்த திருமாலை துதித்து அமிர்தம் போன்ற சொல்மாலையால் அவனுடைய திருவடிகளை அலங்கரித்தேன் என்றே காட்டிக் கொடுக்கிறார். கடைசியாக மங்களாசாசனம் சொல்றார். இறை எம்பெருமான் அருளென்னு இமையோர் முறை நின்று மொய்மலர்கள் தூவ, எங்களுக்கு சுவாமியான வாமனனே கிருபை செய் என்று தேவர்கள் வரிசையாய் நின்று அழகிய மலர்களை சமர்ப்பிக்கிறார்கள். அப்படி சமர்ப்பிக்கும் பொழுது ஒலிக்கும் வீர தண்டையை அணிந்து சிவந்த திருவடிகள் இரண்டை உடையவனாகவும் சிவந்த திருக்கண்களை கொண்டவனாகவும் எல்லாவற்றிற்கும் மேலான சர்வேஸ்வரன் அவர்களிடத்திலே அன்பு கூர்ந்து வாமன ரூபியாய் அவதரித்து மகாபலியினுடைய யாகசாலைக்கு சென்று இந்த பூமியை வாங்கி வசமாக்கிக் கொண்டான். இப்படி இந்த ஆழ்வார் இந்த இரண்டாம் திருவந்தாதியின் முதலிலும் முடிவிலும் திருக்கோவலூரில் தனக்கு சேவை சாதித்து ஆட்கொண்ட திருவிக்கிரம அவதாரத்தின் சிறப்பையே வர்ணித்து அதிலே ஈடுபடுகிறார். மாலே நெடியோனே கண்ணனே விண்ணவர்க்கு மேலா வியந்துழாய் கன்னியனே, குணங்களின் பெருமையை உடையவனே, சொரூபத்தாலும் விபூதியாலும் எல்லையற்றவனே, எல்லாவற்றையும் தரிக்கிறவனே, நடத்துகிறவனே, நித்தியசூரிகளை காட்டிலும் மேலானவனே, ஆச்சரியகரமான திருத்துழாய் மாலையை உடையவனே, அதற்கு மேல் கிருஷ்ணனாய் அவதரித்து அசுரனான விளாமரத்தின் கனியை அசுரனான கண்ணாலேயே விழச் செய்தவனே, உன்னுடைய விஷயமாய் நான் உடைத்தான இந்த அன்பு என்னிடத்திலே அடங்கி நிற்க முடியாமல் இருக்கிறது. என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்! இந்த அன்பானது என்னையே மூழ்கடிக்கும் கூடியதா இருக்கிறதே என்று எம்பெருமானுடைய திருவடிகளிலே பிரார்த்திக்கிறார். பொய்கையாழ்வார் முதற் திருவந்தாதியிலே ஸ்ரீமன் நாராயணனுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை நிர்ஹேத்துகமான எம்பெருமான் அருளாலே தோன்றின பரபக்தி தசையை அடைந்துள்ள ஞான விசேஷத்தாலே சாட்சாத்கரித்து அனுபவித்து அந்த திருமாலுக்கு சேஷமான விபூதியை சுதந்திரம் என்றும் அந்நியசேஷம் என்றும் பிரமிக்கிற அந்த அஜ்ஞான இருள் நீங்கும்படியாக பூமி முதலிய பதார்த்தங்களை தகழி என்று உருவகப்படுத்தி காட்டினார். உபய விபூதி நாதனான எம்பெருமானே சேஷி என்றும் அவனுக்கு சேஷமாயிருப்பதே ஆத்மஸ்வரூபம் என்றும் அவனுடைய திருவடிகளிலே செய்யும் கைங்கரியமே புருஷார்த்தமென்றும் அதனை கைப்படுத்தி தரும் உபாயமும் அவன் திருவடிகளே என்றும் நிஷ்கரித்து காட்டினார். பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதியிலே அடுத்து பொய்கையாழ்வாரோடு கூட இருந்து எம்பெருமானது திருக்குணங்களை அனுபவித்ததனால் அவனது அருளாலே வந்த தமது பரமபக்தியானது பரஜான தசையை அடையும்படி பரிபக்குவமாகி வளர, அதற்கு பிறகு பரஜான தசையை அடைந்த அந்த பிரேம விசேஷத்தாலே எம்பெருமானுடைய தன்மைகள் முழுதும் சாட்சாத்கரிப்பித்து அனுபவித்தார். இப்போ கடைசியான ஆழ்வார்.